ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். கூலி படத்தில் நடித்த நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாலும் அதில் RACHITA RAM. RACHITA RAM வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்னடத்துலேருந்து வந்த ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னாங்க. பட் அவங்களோட அப்படியே ஹிஸ்ட்ரி அப்படியே புரட்டு பார்த்தா அவங்க வந்து ஒரு டெலிவிஷன் சீரீஸ் அரசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெலிவிஷன் சீரீஸ் பண்ணியிருக்காங்கன்னாங்க. எனக்கு இன்னும் அந்த அரசி வந்து தமிழில் இருந்த அரசியோ 2012 பண்ணது அப்படின்னாங்க. அப்புறம் 2012க்கு அப்புறம் 2013லேருந்து அவங்க வந்து கன்னடா ஃபிலிம்ஸ் நிறையா பண்ணியிருக்காங்க. பயங்கர நிறைய லீடிங் ஆர்டிஸ்டோட அவங்க நடிச்சிருக்கிறாங்க கன்னடத்தில். அதுக்கப்புறம் தெலுங்கு போனாங்க. பட் தெலுங்குல சரியாக ஒர்க் ஆகலை. பட் தமிழில் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இது, இந்த நல்ல ஓப்பனிங் இது அப்படிங்கிறாங்க. ஸோ நல்ல ஓப்பனிங் அப்படிங்கும்போது என்னென்னா, இந்த படத்தில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கேரக்டர். எப்பவுமே வந்து ஒரு படத்தில் வந்து ஒரு ட்விஸ்ட்டுக்கான ஒரு கேரக்டர்னு ஒன்று இருக்கும். இந்த படத்தில் எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டு அப்படின்னா அது வந்து இந்த ஸ்க்ரீன் பிளேலேயே வந்து RACHITA RAM தான். RACHITA RAM வந்து ஃபஸ்ட்டு காமிக்கும் போது ஒரு நார்மலாக ஒரு பொண்ணு, nagerjuna ஓட பையனோட அவங்க அஃபேரில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஸோ எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, எப்படி இதை தெரிவிக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் மறைஞ்சிருந்து பார்க்குறதும் பேசுகிறதும் இந்த மாதிரி தான் அவங்க காமிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் அந்த இன்டர்வல் பிளாக்கு மேலே அவங்க அந்த பஸ்ஸில் ட்ராவல் ஆகிற சீன் அவங்க ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக ரொம்ப நேச்சுரலாக அந்த முகத்தில் எங்கேயுமே வந்து அவங்க அந்த எக்ஸ்பிரஷன் எதுவுமே காட்டிக்கல. அண்ட் இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் logeshkanagaraj அவர்களுக்கும் அதை வாழ்த்து தெரிவிச்சுக்கணும். அந்த கேரக்டரை ரொம்ப சட்டிலாக ப்ளே பண்ணுறதுக்கு சூப்பராக அதை பண்ணியிருந்தார். ஸோ அந்த கேரக்டர் வந்து வருது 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 வருது. கொஞ்ச நேரம் கழிச்சு rajini சார் வந்து அந்த சீனும் சூப்பராக இருந்தது. rajini சார் வந்து போயிட்டே இருப்பார், போயிட்டே வண்டியில் போயிட்டே இருக்கும்போது சக்கரை நிறுத்தி அப்படி திரும்பி பார்ப்பார். அப்படி திரும்பி பார்த்தா அவ்வளோதான், திரும்பி பார்க்குற ஷார்ட்டோட அவர் என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நமக்கு அந்த க்ளூலெஸ்ஸாக இருக்கும். நம்ம என்ன யோசிச்சோம் அப்படின்னா, பின்னாடி ஒருத்தன் வண்டியில் நின்றுட்டு இருந்தான், அவனை தான் பார்க்குறாரு போல இருக்கு அப்படின்னு நினச்சா அடுத்த நாள் கரெக்டாக சொல்லுவார், திலீப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ காலில் பேசும்போது உன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படி காமிப்பார், கல்யாணி அப்படின்வார். அந்த கல்யாணி கேரக்டர் தான் RACHITA RAM. அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அண்ட் RACHITA ராமும் வந்து பிடிபட்ட பிறகும் அந்த ஒரு என்ன சொல்றதுன்னா, அவன் லவர் பக்கத்துலேயே இருப்பான். அதான் அந்த பையன், அவன் பக்கத்தில் nagerjuna ஓட பையன் கேரக்டர் அவன் இருக்காங்கிறதுனால அந்த கேரக்டர் கல்யாணி பண்ணது, ஐ மீன் RACHITA RAM பண்ணது வந்து அப்பவும் அதே மாதிரி அழுது அடம்பிடிச்சு டேய் இல்லைடா நான் அப்படி இல்லைடா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. ஆக்சுவலாக அந்த கேரக்டருடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனே வந்து வாஸ் வண்டர்ஃபுல். அப்போ வந்து எதிர்பார்க்காம இருக்கிறத அவ வந்து இப்படி கட்டி பிடிச்சி அழுதோடனே நார்மலாக எப்பவுமே வந்து பெண்கள் வந்து ஏதாவது சின்ன சின்ன தவறு செஞ்சுட்டாங்கன்னா அந்த தவறை வந்து இந்த காதல்ங்கிற அந்த பார்வையில் வந்து ஆண்கள் மன்னிக்கிறது இயல்பு. பெண்களும் அதே மாதிரி தான். இந்த காதல்ங்கிற பார்வை வரும்போது ஆணும் பெண்ணும் வந்து தவறு செஞ்சாலும் கூட அதை மன்னிச்சிருவாங்க அப்படிங்கிறது ஒன்று உண்டு. ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு ஷார்ட்டில் வந்து அந்த கட்டி பிடிச்சிக்கிட்டு என்னை மன்னிச்சிடா, நான் அப்படி இல்லைடா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, அவன் சொல்லி தான்டா நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி, ஆனால் அது ரொம்ப சூப்பராக இருந்தது. எது சொன்னாலும் நம்பிடுவியாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிற சீனு வண்டர்ஃபுல். அது கிட்டத்தட்ட வந்து படம் பார்த்துட்டு வரும்போது எல்லாரும் சொன்னாங்க, சார் இது வந்து அந்த ஏஜென்ட் டீனா மாதிரியே இருந்தது அப்படின்னாங்க. ஓகே, ஏஜென்ட் டீனா மாதிரி ஒரு லேடி வந்து அப்படி மாறுறது அப்படிங்கிறது அது வந்து உண்மையிலேயே logeshkanagaraj வந்து இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். அண்ட் அதே மாதிரி RACHITA RAM வந்து நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும், கன்னடத்தில் நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும், 2013லேருந்து அவங்க படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணியிருந்தாலும் இந்த 2025ல் ரிலீஸ் ஆன கூலி தான் அவங்களுக்கு ஒரு மாபெரும் டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க வந்து நடிப்புக்காக அவங்க தெலுங்குலேயோ இல்லை மற்ற லாங்குவேஜ்லேயோ வந்து ஏன் அதிகமாக ஷைன் ஆகணும்னா கிளாமர் கேரக்டர்ஸ் பண்ணுறதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அவங்களுக்கு வந்து டிம்பிள் குவீன் அப்படின்னு ஒரு பட்டம் இருக்கான். டிம்பிள் குவீன், கன்னத்தில் குழி விழும் சிரிச்சா. அதனால் வந்து அப்படி ஒரு பட்டம் இருக்குது ரச்சிதா ராமுக்கு. ஸோ அதனால் கூடிய சீக்கிரம் வந்து அவங்க நல்ல திரைப்படத்தில் நிறைய படத்தில் நல்ல கேரக்டர்ஸும் நல்ல ஹீரோயினாகவும் அவங்க வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்டாகவும் வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. தமிழ்லேயும் சரி, கன்னடத்துலேயும் சரி, தெலுங்குலேயும் சரி நல்ல மார்க்கெட் இருக்கும். தெலுங்குல இதுக்கு முன்னாடி பண்ணவங்க வந்து அவங்க ஒரு கிளாமர் ஆர்டிஸ்டாக பார்க்கணும்னு நினச்சிருப்பாங்க. மேபி அது ஒர்க்காக இருக்காது. பட் கூலி வந்ததுக்கப்புறம் ஓ இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கா, இவங்களை இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வைக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணமும் அவங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக ரச்சிதா ராமுக்கு வந்து ஒரு பெரிய லைஃப் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதே சமயத்தில் இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு நடிகை வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம superstar rajinikanth அவரோடு இணைந்து நடித்த சிம்ரன் மேம். சிம்ரன் வந்து இந்த படம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, I am very big fan of rajinikanth அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து கான்டென்ட் வைஸ் எப்படி இருந்தாலுமே எனக்கு rajini சார் வந்தால் பிடிக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அவங்க பாராட்டினதும் ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஆனால் இந்த படத்துக்கு என்ன ஒரே ஒரு இதுன்னா, இந்த ஏ சர்டிஃபிகேட் எது கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான் பல பேரோட கேள்வியாக இருந்தது. அப்போது இப்போ நம்ம ஹைகோர்ட்டில் வந்து அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க, ஏ சர்டிஃபிகேட்டில் ப்ளீஸ் யூஏ கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க, கொஞ்சம் மறு தணிக்கை செய்யணும் அப்படின்னு. அதுக்கு தணிக்கை குழுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை நாங்கள் வந்து ஆல்ரெடி இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் பண்ணும்போதே சொன்னோம், சில காட்சிகளை நீங்கள் நீக்கிட்டா நாங்கள் அந்த மாதிரி தரோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் ஏ கொடுத்தோம். ஏ கொடுத்தா பரவாயில்ல கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, வாங்கிட்டாங்க அப்படின்னாங்க. ஆனால் அன்னைக்கு ஏதோ ஒரு தாட் ப்ராசஸில் ஓகே ஏ வந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த ஏ அப்படின்னு சொன்னதுனால பல மல்டிப்ளெக்ஸ் திரையரங்குகளில், குறிப்பாக மல்டிப்ளெக்ஸ் திரையரங்குகளில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே அந்த 18 கீழே யாரையும் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஸோ அது வந்து கலெக்ஷனுக்கு ஒரு மிகப்பெரிய தடை அப்படின்னு தான் சொல்லலாம் சினிமா ரசிகர்களுக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த அண்டர் 18 சொல்லும்போது ஒரு 13 to 18 teen age அப்படின்னு இல்லையா, அந்த டீன் ஏஜில் இருக்கவங்க இன்றைக்கும் வந்து அவங்க யாருடைய ஃபேனாக இருந்தாலும், மறுபடியும் சொல்கிறேன், அவங்க யாருடைய ஃபேனாக இருந்தாலும், அவங்க நிறைய பேர் வந்து தளபதி ஃபேன்ஸ் இருக்காங்க, பட் அவங்க யாருடைய ஃபேனாக இருந்தாலும் superstar படம் நாங்கள் ஏன் பார்க்கக்கூடாதுங்கிற கேள்வி வந்துருச்சு. அதனால் வந்து இன்னைக்கு வந்து அந்த சான்றிதழ் யூஏவா மாறுமா, ஜனரஞ்சகமாக எல்லா மக்களும் பார்ப்பாங்களா? இந்த கூலி படத்துடைய கலெக்ஷன் 4 நாளில் ஆனதை விட அடுத்த ஒரு 6 நாளில் ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வந்து ஒரு மாபெரும் மாற்றத்தை படைக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதுக்கு நம்ம காத்திருப்போம். இன்டர்வல் பிளாக்கு மேலே அவங்க அந்த பஸ்ஸில் ட்ராவல் ஆகிற சீன் அவங்க ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக ரொம்ப நேச்சுரலாக அந்த முகத்தில் எங்கேயுமே வந்து அவங்க அந்த எக்ஸ்பிரஷன் எதுவுமே காட்டிக்கல. அண்ட் இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் logeshkanagaraj அவர்களுக்கும் அதை வாழ்த்து தெரிவிச்சுக்கணும். அந்த கேரக்டரை ரொம்ப சட்டிலாக ப்ளே பண்ணுறதுக்கு சூப்பராக அதை பண்ணியிருந்தார். ஸோ அந்த கேரக்டர் வந்து வருது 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 வருது, கொஞ்ச நேரம் கழிச்சு rajini சார் வந்து அந்த சீனும் சூப்பராக இருந்தது. rajini சார் வந்து போயிட்டே இருப்பார், போயிட்டே வண்டியில் போயிட்டே இருக்கும்போது சக்கரை நிறுத்தி அப்படி திரும்பி பார்ப்பார். அப்படி திரும்பி பார்த்தா அவ்வளோதான், திரும்பி பார்க்குற ஷார்ட்டோட அவர் என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நமக்கு அந்த க்ளூலெஸ்ஸாக இருக்கும். நம்ம என்ன யோசிச்சோம் அப்படின்னா பின்னாடி ஒருத்தன் வண்டியில் நின்று இருந்தான், அவனை தான் பார்க்குறாரு போல இருக்கு அப்படின்னு நினச்சா அடுத்த நாள் கரெக்டாக சொல்லுவார், திலீப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ காலில் பேசும்போது உன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படி காமிப்பார், கல்யாணி அப்படின்வார். அந்த கல்யாணி கேரக்டர் தான் RACHITA RAM. அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அண்ட் தொடர்ந்து கூலி பற்றியும் தமிழ் திரைப்படங்கள் பற்றியும் நிறைய அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதை நான் உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரேன். இந்த வாரத்தில் நீங்கள் முக்கியமாக மறக்காத ஒன்று அப்படின்னா அது கேப்டன் பிரபாகரன் தான். மறந்துடாதீங்க. அந்த படத்தை தியேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தியேட்டர் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.